திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற மௌனந்தர் கலைக்குழு வள்ளி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கண்டுகளிப்பு. கும்மியாட்ட நிகழ்ச்சியை அரசு விழாக்களில் நடத்த அனுமதி வழங்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள பொன்னிவாடி அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் ஜீரணோத்தரண நூதன ஆலய புதிய ராஜகோபுர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு விழாவையொட்டி மௌனந்தர் கும்மிக்கலை குழுவினர் சார்பில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒரே இடத்தில் 1000 கலைஞர்கள் கொங்கு பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருகப்பெருமானை திருமணம் செய்தது வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களை பாடியபடி நடன ஆசைகளுடன் நடனமாடி அசத்தினார். இதனை காண தாராபுரம், பொன்னிவாடி, வாரப்பாளையம், நஞ்சிப்பாளையம், மூலனூர், பகவான் கோவில், குமாரபாளையம், நல்லம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் வள்ளி கும்மியாட்டத்தை கண்டுகளித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு வள்ளி கும்மிய ஆசிரியர் வரப்பானப்பாளையம் சண்முகசுந்தரம் தலைமை வகித்தார். கனகராஜ், ஈஸ்வரன், செல்வராஜ் ஆகியோர் இணை ஆசிரியர்கள் முன்னிலை வகித்தனர். வள்ளி கும்மியாட்ட ஆசிரியர்கள் தெரிவிக்கையில், கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மியாட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது. பண்டை காலத்தில் கும்மி ஆட்டம் அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையாக இருந்து வந்துள்ளது. கால மாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டே வந்துள்ளது. வைகாசியில் கொண்டாடும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாறை எடுத்து கும்மி அடிக்கின்றனர். நாட்டுப்புற பாடல்களும் பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் கும்மி அடிக்கும்போது பாட்டுக்கேற்றவாறு அகநன்றிட்டிலும் சிலப்பதிகாரத்திலும் கும்மி பற்றி குறிப்புகள் உள்ளன. திரைப்படம், ரேடியோ, தொலைக்காட்சி வளர்ச்சியிலும் மேற்கிந்திய இசையான பேண்டு வாத்தியம், இன்னிசை கச்சேரி போன்றவற்றிலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியுள்ளது. அழிந்து வரும் கும்மி ஆட்டக்கடலை மீட்டெடுக்கும் முயற்சியாக கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், கோவை, ஈரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வள்ளி கும்மியாட்டம் கலைப்பயிற்சியை ஒரு சில ஆசிரியர்கள் இலவசமாக அளித்து வருகின்றனர். மேலும் அரசு விழாக்களில் வள்ளி கும்மியாட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். வள்ளி கும்மியாட்ட குழுவினரை நலவாரியத்தில் இணைக்க வேண்டும். இந்த பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டத்தை உலகறிய செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும் என்று இவ்வாறு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற சித்ரா என்ற பெண் தெரிவிக்கையில், வள்ளி கும்மியாட்டம் மன அழுத்தத்தை குறைக்கின்றது.
கடந்த காலங்களில் பெண்கள் அம்மி அரைப்பதும், மாவு ஆட்டுவதும், உரல் இடிப்பதும் மற்றும் வீடு கூட்டுவது, துணி தைப்பது என பல்வேறு வேலைகளை செய்து வந்தோம். ஆனால் தற்போது காலகட்டத்தில் அனைத்திற்கும் இயந்திரம் வந்துவிட்டது. இதனால் பெண்களின் உடல் உழைப்பு குறைந்துவிட்டது. ஆனால் இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தின் மூலமாக உட்காருவது, எந்திரிப்பது, சுற்றுவது என கை கால்கள், உடல்கள் அத்தனையுமே அசைவு கொடுப்பதால் பெண்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. அது மட்டுமின்றி பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் வருவதில்லை. பெண்களுக்கு உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியமாக பெறுகிறது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் வள்ளி கும்மியாட்டம் கற்றுக்கொள்வதன் மூலமாக மூளை நன்கு வளர்ச்சி அடைகிறது. அதிக அறிவுத்திறன் கிடைக்கிறது. இதனால் சிறந்த மாணவ மாணவிகளாக அவர்கள் வருவதற்கு இந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அரசு பள்ளிகளிலும் வள்ளி கும்மியாட்டம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அனைவரும் வள்ளி கும்மியாட்டத்தை கற்றுக்கொள்வது உடல் ஆரோக்கியத்தை தரும் என இவ்வாறு தெரிவித்தார். பேட்டி திருமதி சித்ரா. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பொன்னிவாடி கிராமம். பொன்னிவாடி கிராமத்துல வந்து கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரின் விருப்பத்திற்கேற்ப நாங்கள் இங்க வந்து வரப்பாளையம் மௌனானந்தர் கலைக்குழுவின் சார்பாக இங்க வந்து நம்ம வள்ளி கும்மி ஆடுறதுக்கு வந்திருக்கோம்.
அப்படியே நில்லுங்க.
கும்மி பாத்தீங்கன்னா நம்மளோட ரொம்ப நம்மளோட இதை வந்து அழிஞ்சுக்கிட்டு வருது. கொங்கு சமுதாயத்தோட பாரம்பரியம் வந்து அழிஞ்சுக்கிட்டு வருது. அது மீட்டெடுக்கிறக்கும் வகையிலும் பாத்தீங்கன்னா கும்மி வந்து ஒவ்வொருத்தருக்கும் மூச்சு பயிற்சி, அதாவது நம்ம யோகா கிளாஸ் போய் எவ்வளோ அனுபவிப்போமோ, எவ்வளோ பலன் அனுபவிப்போமோ அதோட பலன் வந்து நமக்கு இந்த கும்மியில இருக்கு. அதாவது உடல் ரீதியா வந்து 3 மணி நேரம் நம்ம விடாம ஆடுறதுனால நம்மளோட உடம்பு வந்து பிளெக்சபிளா வச்சுக்க முடியும். இன்னொன்னு மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி மூச்சு நம்ம அவங்க பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஏற்றம் இறக்கம் பண்ணும்போது நம்மளோட மூச்சும் வந்து இது பண்ணும்போது நம்மளோட நுரையீரல், இப்ப நம்ம கொரோனா டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நுரையீரல் நல்லா மூச்சு எடுக்கணும், நுரையீரல் நல்லா வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இந்த கும்மி ஆட்டத்துல ரொம்ப சிறப்பான பயிற்சி எது அப்படின்னா மக்களுக்கு இது கும்மி ஆட்டம் தான். அதே மாதிரி குழந்தையில இருந்து யார் வேணாலும் ஆடலாம், இவங்கதான் இந்த ஏஜ் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. குட்டி வயசுல இருந்து, அதாவது ஒரு 3 வயசு குழந்தையில இருந்து 60 வயசு வரைக்கும் ஆடக்கூடிய ஒரே கலை வந்து இதுதான். இதோட சிறப்பு என்னன்னா நிறைய பெண்களுக்கு வந்து ஆடும்போது ஃபர்ஸ்ட் இதை நாங்களாமே உணரல, ஆடும்போது நிறைய பெண்களுக்கு மென்சன்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரியாகி அவங்க நிறைய பேர் வந்து எங்ககிட்ட சொல்றாங்க சரியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கால் வலி, நிறைய பேக் பெயின் இருக்கிறவங்க, தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், இத்தனை ப்ராப்ளம் வந்து நம்மளோட வள்ளி கும்மி ஆடும்போது சரியாயிருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கும்மியை எல்லாருமே பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். இதுக்கு வந்து அரசு அங்கீகாரம் அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இல்லை. அது மாதிரி ஏதாவது கிடைச்சா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
உங்க பேருங்க?
சித்ரா.